السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. கணிதத்துக்குரிய பெரியார்களே, உலமா பெருமக்களே,
அன்பிற்குரிய மாணவர்களே, நம்முடைய இந்திய திருநாட்டின் சுதந்திர தினத்தை ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த இந்திய திருநாட்டின் சுதந்திர தினத்தை முஸ்லிம்கள் கொண்டாடுவதற்கு மிக தகுதியானவர்கள். ஏனென்று சொன்னால், அந்த அடிப்படையில் தான் இன்று இந்தியா முழுவதும் அரபிக் கல்லூரிகளிலே, பள்ளிவாசல்களிலே, இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் இந்த சுதந்திர தினத்தை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றன என்று சொன்னால், அதற்கு காரணம் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி மிகப்பெரிய பாடுபட்டவர்கள், உழைத்தவர்கள், தியாகம் செய்தவர்கள் முஸ்லிம்கள் தான். இந்த இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட இந்த வரலாற்றை, சுதந்திர வரலாற்றை இஸ்லாத்துடைய எதிரிகள் திட்டம் போட்டு மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை மறக்கடிப்பதற்காக வேண்டி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பாட நூட்களிலே, வரலாற்று நூட்களிலே எல்லாம் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட முஸ்லிம்களுடைய தியாகத்தை அவர்கள் திட்டம் போட்டு மறைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி அதிகமாக பேசுவது கிடையாது. ஆகவே வரலாறு தெரியாத சமுதாயம் வரலாறு படைக்க முடியாது என்று சொல்வார்கள். நம்முடைய சமுதாயம் முன் சென்ற இந்த இந்திய சுதந்திர சுதந்திரத்துடைய அந்த வரலாற்றை முழுமையாக தெரிந்து கொண்டால்தான் எதிர்கால சந்ததிகளுக்கெல்லாம் நாம் இதை சரியாக எடுத்துச் சொல்ல முடியும். வரக்கூடிய சந்ததிகளும் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி முஸ்லிம்கள் செய்த தியாகத்தை அவர்கள் புரிந்து கொள்ள முடியும் என்ற அடிப்படையில் தான் நாம் இதை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக எதிர்கால சந்ததிகளான மாணவர்கள், அவர்கள் குழந்தைகள், இவைகள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த இந்திய சுதந்திரத்துடைய அந்த வரலாற்றை. அந்த சுதந்திரத்திற்காக வேண்டி முஸ்லிம்கள் செய்த தியாகத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு பிறகுதான் இந்திய சுதந்திரம் அதற்காக பாடுபட்டதை போன்று ஒரு தோற்றம் ஏற்படுத்தப்படுகின்றது. ஆனால் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழிலேயே ஏறக்குறைய இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த சுதந்திர போராட்டம் தொடங்கிவிட்டது. வங்காள சிங்கம் சிராஜுத்தௌலா ஆயகால சிங்கம் சிராஜுத்தௌலா ரஹமத்துல்லா அவர்கள் இந்த ஆங்கிலேயர்கள் எதிர்த்து போராடினார்கள். இந்த நூறு ஆண்டுகள், ஏறக்குறைய இருநூறு ஆண்டுகளிலே முதல் நூறு ஆண்டுகள் முஸ்லிம்கள் மட்டும்தான் ஆங்கிலேயர்களை எதிர்த்தவர்கள் போராடி கொண்டிருந்தார்கள். அடுத்த நூறு ஆண்டிலே தான் மற்றவர்கள் சேர்ந்து கொண்டார்கள். ஆனால் அடுத்த நூறு ஆண்டிலே கடைசி காலகட்டத்திலே சேர்ந்து கொண்ட அந்த சுதந்திர போராட்ட தியாகிகளை எல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து குறிப்பிட்டு விட்டு அதற்கு முன்பு யார் போராடினார்களோ அப்படிப்பட்ட சுதந்திர போராட்ட தியாகிகளை என்று மறக்கடிப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்கால சந்ததிகள் விளங்கிக் கொள்ளும் பொழுதுதான் இந்திய நாட்டின் சுதந்திரத்தில் நமக்கு எவ்வளவு பங்கு இருக்கிறது, இந்த இந்திய நாட்டின் மண்ணின் மைந்தர்கள் நாம் முழு உரிமையோடு நாம் இந்த உலகத்திலே இந்த இந்தியாவிலே வாழ முடியும் என்ற அந்த சிந்தனை உண்டாகும். அந்த அடிப்படையில் நாம் சில விஷயங்களை நாம் இங்கே குறிப்பிடுகின்றோம். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்திலேயே சிராஜுத்தௌலா அவர்கள் இந்த ஆங்கிலேயர்கள் எதிர்த்து போரிட்டார்கள். அதன் பிறகு திப்பு சுல்தானுடைய காலத்திலே தாருல் உலூம் தேவபந்துடைய உலமாக்கள் அவர்கள் மிகப்பெரிய தியாகம் செய்தார்கள். தாருல் உலூம் தேவபந்துடைய உலமாக்கள் அவர்கள் மிகப்பெரிய தியாகம் செய்து ஃபத்வா கொடுத்தார்கள். ஹுசைன் அஹ்மது மதனி ரஹமத்துல்லா அவர்கள் ஃபத்வா கொடுத்து எல்லா நாம் மன்னர்களுக்கும் அனுப்பி வைத்தார்கள். இந்த ஆங்கிலேயர்கள் எதிர்த்து போராட வேண்டும் என்று ஃபத்வா. அந்த ஃபத்வாவுடைய நகல் தான் திப்பு சுல்தானுக்கு கிடைக்கின்றது. அவர் அதை படித்த பிறகு வீராவேசமாக ஆங்கிலேயர்களை எதிர்த்து அவர் போராடினார். வரலாற்றிலே பார்க்கிறோம், இருநூறு ஆண்டுகள் ஆடாக வாழ்வதை விட இரண்டு ஆண்டுகள் இரண்டு நாட்கள் புலியாக வாழ்வது சிறந்தது என்பதாக, அதுதான் வீரம் என்பதாக திப்பு சுல்தான் சொன்னதை நாம் நினைத்து பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய வீரனாக திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் இந்த ஆங்கிலேயர்கள் எதிர்த்து மிகப்பெரிய போராடினார்கள். அவர் வரலாற்றை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு அவருக்கு ஆங்கிலேயர்கள் மீது வெறுப்பு இருந்தது என்று சொன்னால், ஒரு இயந்திர ஒரு மிஷின் செய்து வைத்திருந்தார். அது புலியுடைய அந்த வாய் வாயிலே, புலியுடைய நகங்களிலே ஒரு ஆங்கிலேயன் சிக்கி அவன் திண்டாடி கொண்டிருப்பதை போன்று ஒரு மிஷின் செய்து வைத்திருந்தார். காலை எழும்பொழுதெல்லாம் அந்த மிஷினை பார்ப்பார். அந்த இயந்திரத்திலே செய்யப்பட்ட ஒன்று. அந்த அளவுக்கு ஆங்கிலேயர்கள் மீது மிகப்பெரிய ஒரு வெறுப்போடு அவர் எதிர்த்து போராடியவர் மாவீரன் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா அவர்கள். அன்றைய காலகட்டத்திலே ஏவுகணை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ராக்கெட்டை தயாரித்து அந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடியவர் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா அவர்கள். இப்படி உலமா உலமாக்கூடிய ஃபத்வாவின் மூலமாக அந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து அவர் போராடினார். உலமாக்களும் மிகப்பெரிய தியாகம் செய்தார்கள். ஷேகுல் ஹிந்த் மஹமூத் ஹசன் ரஹமத்துல்லாவை பற்றி வரலாற்றை குறிப்பிடுகிறார்கள். அவர்கள் மால்டா சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களோடு ஹுசைன் அகமது ரஹமத்துல்லா அவர்களும் தங்கியிருந்தார்கள். சிறையிலிருந்து வெளியாகியார்கள். அவர்கள் வெளியான பிறகு சில காலத்திற்கு பிறகு மௌத்தாகக்கூடிய சமயத்திலே, அவருடைய ஜனாசா குளிப்பாட்டப்படக்கூடிய சமயத்திலே அவருடைய இடுப்பிலே எந்த சதையும் கிடையாது, எலும்பு மட்டும்தான் இருந்தது. ஹுசைன் அகமது ரஹமத்துல்லா அவர்கள் இந்த வரலாற்றை தெளிவாக எழுதுகின்றார்கள். அதை எழுது அதை படிக்கக்கூடியவர்கள் யாருக்கும் கண்ணீர் வராமல் இருக்க முடியாது. அந்த ஆங்கிலேயர்கள் மின்சாரத்தால் அவர்களுக்கு அந்த நோவினை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த அந்த நோவினையின் காரணமாக, வேதனையின் காரணமாக அவர்களுக்கு ஷேகுல் மஹமூத் ஹசன் ரஹமத்துல்லாவுடைய இடுப்பு சதையெல்லாம் முழுமையாக போய்விட்டது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அவர்கள் தியாகம் செய்தார்கள். இந்த இந்திய நாட்டின் சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட்டார்கள். டெல்லியிலே சாந்தினி சௌக் அந்த ம மரங்களிலெல்லாம் உலமாக்கள் ஒவ்வொரு ஆலிமும் அந்த உலமாக்கள் எல்லாம் தொங்க விடப்பட்டார்கள், தூக்கிவிடப்பட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பல நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு அந்த சாந்தினி சௌக்கில் சொல்கிறார்கள், பாகிஸ்தான் வரை உள்ள எல்லா மரங்களிலும் முஸ்லிம்கள் தொங்க விடப்பட்டார்கள், தூக்கிவிடப்பட்டார்கள். உலமாக்கள், அவங்க உலமாக்களுடைய அந்த தியாகம் மிகப்பெரியது. அதே போன்றுதான் இந்த உலமாக்கள் மிகப்பெரிய தியாகம் செய்தார்கள். முஸ்லிம்களுடைய தியாகம் மிகப்பெரிய தியாகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதிலே ஜாலியன் வாலாபாக் படுகொலை என்று வரலாற்றை சொல்லுவார்கள். அதிலே பல பேர் கொல்லப்பட்டார்கள். அந்த பல பல ஆயிரம் கொல்லப்பட்ட அந்த எண்ணிக்கையை பற்றி சொல்கிறார்களே தவிர, அந்த கொல்லப்பட்டவர்கள் எல்லாம் பெரும்பாலும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் முஸ்லிம்கள் தான். முஸ்லிம்கள் தான் கொல்லப்பட்டு அந்த ஜாலியன் வாலாபாக் என்பது ஒரு கிணற்றினுடைய பெயர். கொல்லப்பட்டு முஸ்லிம்கள் எல்லாம் அதிலே போடப்பட்டார்கள். அதிலே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் முஸ்லிம்கள் தான். இப்படி இந்த இஸ்லாத்துடைய அந்த சிந்தனையின் மூலமாக சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்ற அந்த உத்வேகத்தோடு நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய உலமாக்கள் இந்த சுதந்திரத்திற்காக வேண்டி மிகப்பெரிய தியாகம் செய்திருக்கின்றார்கள். அந்த தியாகத்தை நினைவு கூற வேண்டும். நம்முடைய எதிர்கால சந்ததிக்கு நாம் அதை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டித்த இந்த சுதந்திர தின கொண்டாட்டம் கொண்டாடப்படுகின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த சுதந்திர தினத்தை அல்லாஹு தஆலா சீரும் சிறப்புமாக ஆக்கி வைப்பதோடு எதிர்கால சந்ததிகள், நம்முடைய இஸ்லாமிய சந்ததிகள் எல்லாம் இதை முழுமையாக புரிந்து நம்முடைய அந்த உரிமையை நாம் பெற்று சிறப்பான முறையிலே இந்த இந்திய இன்றைய சூழ்நிலையிலே இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த மோசமான சூழ்நிலையெல்லாம் மாறி சுதந்திரத்தோடு எல்லா உரிமைகளையும் பெற்று முழு சுதந்திரத்தோடு வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தல்வானாக என்று துவா செய்தவனாக என் உரை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.